ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில்
ஓசூர் தொரப்பாடின்னு சொல்லியிருக்கோம். சோழவாரம் தான் எதுமா ஏழு கிளாக் எத்தனை இருக்குமா?
தமிழ்நாடு அரசின் முதலமைச்சருக்கு கோரிக்கைகளை வைத்து பல கட்ட போராட்டங்களை நடத்தினோம். அதன் ஒரு பகுதியாக நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகள் குறித்த அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் வைத்திருந்தோம்.
சார், உங்களுக்கு வந்து சார் சோழவரம் பெண்ணாமூர் கீழே மட்டும் சொல்லிக்கிறேன். ஆமாம்.
எங்களது இந்த வேண்டுகோளினை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே விதி எண் 110 கீழ் 9 அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஆ.
அரசின் இந்த அறிவிப்புகளை ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலும் அனைத்து வகை ஆசிரியர் இயக்கங்களின் சார்பிலும் மனதார நாங்கள் வரவேற்கின்றோம்.
ஆமாம்.
தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல பழைய ஓய்வூதிய திட்டம் வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்குள் குழுவினுடைய அறிக்கையினை பெற்று நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பினையும் வழங்கியிருக்கின்றார்கள். 5 ஆண்டு காலமாக பறிக்கப்பட்டிருக்கின்ற EL surrender 1/4/2026 முதல் வழங்கப்படும் என்ற அறிவிப்பினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் முன்தேதியிட்டு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அரசின் இந்த அறிவிப்புகள் வரவேற்க தகுந்ததாக இருக்கிறது. அதோடு நின்று விடாமல் அரசால் வாக்குறுதி அளிக்கப்படாத பல கோரிக்கைகளையும் இன்று அறிவிப்புக்காக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுக்குகின்ற அந்த காலமானது தகுதிகான் பருவம் கணக்கிட எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என்ற நிலை மாறி இனி அவர்களுடைய மகப்பேறு விடுப்பு காலமும் தகுதிகான் பருவத்திற்கு கணக்கிடப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். திருமண முன்பணமானது ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் பல மடங்கு உயர்த்தப்பட்டு இனி 5 லட்சமாக வழங்கப்படும், கடனாக முன்பணமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அரசின் இந்த அறிவிப்புகளை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளான equal pay for equal work, ஓய்வூதிய ஓய்வு ஊதியத்துக்கு திரும்ப பெறக்கூடிய நிலை, அதோடு இல்லாமல் எங்களுடைய அந்த முரண்பாடுகள், ஊதிய முரண்பாடுகள், இடைநிலை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடுகள், ஊக்க ஊதிய உயர்வு வழங்குதல், 49 கால பணிக்காலமாக மாற்றுதல் சாலை பணியாளர்களுக்கு உள்ளிட்ட கோரிக்கைகள் இன்னமும் நிலுவையிலேயே இருக்கின்றது. 243 என்ற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருந்தோம், அதுவும் நிலுவையில் இருக்கின்றது. எனவே இது போன்ற எங்களுடைய நிலுவையில் இருக்கின்ற கோரிக்கைகளையும் அரசு பரிசீலித்து உடனடியாக அறிவிக்கும் என்று நாங்கள் மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம்.
உங்க பேர்
சேனா ஜனார்தனன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு.
அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கோரிக்கையான முக்கியமாக ஈட்டி ஒழிப்பு சரண் செய்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பினை 1/10/25 முதல் நம்முடைய முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் மலைப்பகுதியிலே புதிய பள்ளிகள் ஆரம்பிப்பதும் பள்ளிகளை தரம் உயர்த்துவதற்கான ஆவணங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கல்வி அமைச்சருக்கு இது சார்பாக மலை பிள்ளைகளின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ. ஜோசப் அன்னய்யா, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, வேலூர்.